அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். குரு பகவான் கடந்த அக்டோபர் மாதம் 9ஆம் தேதியன்று ரிஷப ராசியில் ராசிக்குள்ளேயே நட்சத்திர சார ரீதியாக பின்னோக்கி பயணிக்க ஆரம்பித்து விட்டார். இந்த வக்ர பெயர்ச்சியானது அடுத்த வருடம் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி வரை இருக்கும். இந்த வக்ரகதியில் குரு பகவான் கும்பராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை வழங்க இருக்கிறார் என்பதை இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். அதற்கு முன்னதாக நண்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். Astro Tamil 24 சேனலை Subscribe செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கும் பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளுங்கள். அப்போதுதான் எங்களுடைய வீடியோ பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். சரி வாருங்கள், இப்போது கும்ப ராசிக்கான குரு வக்ர பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். குரு பகவான் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 4ஆம் இடம் என்னும் சுகஸ்தானத்தில் சஞ்சரித்து பலன்களை வழங்கி வந்தார். 4ஆம் இடம் என்பது உங்களை பொறுத்தவரை ஒரு சாதகமற்ற இடமாகும். அந்த இடத்தில் குரு தற்போது வக்ரமடைவது உங்களுக்கு மிக நல்ல பலன்களை வழங்குவார் என்பதில் எல்லளவும் சந்தேகம் வேண்டாம். குறிப்பாக பார்க்கும்போது ஏழரை நாட்டு சனி உங்களுக்கு ஆரம்பித்த பிறகு வாழ்க்கையில் கடவுள் உங்களுக்கு கற்றுக் கொடுக்காத பாடங்களே இருக்க முடியாது. நீங்கள் அவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பீர்கள். நீங்கள் அனுபவித்த கஷ்டங்களை வார்த்தையால் சொல்ல இயலாது. தொழிலில் நஷ்டம், குடும்பத்தில் அமைதி இல்லாமல் இருப்பது, நண்பர்களுக்கிடையே சண்டை, உறவினர்களுக்கிடையே சண்டை, பகை, கடன் போன்ற பல பிரச்சனைகள் இந்த ஏழரை சனி காலத்தில் நீங்கள் அனுபவித்திருப்பீர்கள். அந்த நிலை தற்போது இந்த குரு வக்ர பெயர்ச்சி காலத்தில் முற்றிலுமாக மாறும். தற்போது உங்களின் ராசிநாதனாகிய சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறார். அதே போல குரு பகவானும் 4ஆம் இடத்தில் வக்ரகதியில் இருப்பது உங்களுக்கு மிக நல்ல பலன்களைத்தான் வழங்குவார்கள். கடந்த காலங்களில் தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் தற்போது நடைபெறும். நீங்கள் முடிக்கவே முடியாது என்று தூக்கி போட்ட விஷயங்களெல்லாம் கூட தற்போது நீங்கள் அதை கையில் எடுத்தால் உங்களுக்கு வெற்றி நிச்சயம். தொழிலில் இருந்த நஷ்டங்கள் எல்லாம் குறைந்து லாபங்கள் அதிகரிக்கும். தொழிலில் போட்டிகள் குறையும், வியாபாரம் பெருகும். புதிய முதலீடுகளை செய்ய சிறந்த காலமாக இந்த குரு வக்ர பெயர்ச்சி காலம் அமைகிறதுங்க. அது மட்டுமல்லாமல் ஒரு சிலர் புதிதாக ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி தொழிலை தொடங்குவார்கள். கடந்த காலங்களில் உங்களை உதாசீனப்படுத்தினவர்கள், உங்களை அவமரியாதை செய்தவர்கள் எல்லாம் தற்போது உங்களை தேடி வந்து உங்களுக்கு மதிப்பு மரியாதை வழங்குவார்கள்.
கும்பராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பண வரவில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். புதிதாக பண வரவு தனவரவு உண்டுங்க. நீங்கள் எதிர்பார்க்காத இடத்திலிருந்து எதிர்பாராத நல்ல செய்தி உங்களை வந்தடையும். கடந்த காலங்களில் நீங்கள் வாங்கின கடன்கள் எல்லாம் தற்போது வட்டியும் முதலுமாக கடனை செலுத்துவீர்கள். 4ஆம் இடத்தில் தற்போது குரு பகவான் வக்ரமடைந்து இருப்பதால் கும்பராசிக்காரர்கள் ஒரு சிலர் புதிதாக வீடு, மனை ஆகியவற்றை வாங்குவீர்கள். தற்போது 4ஆம் இடத்தில் குரு பகவான் வக்ர கதியில் இருப்பதால் தாயாருடன் இருந்து வந்த மனக்கசப்புகள் அனைத்தும் நீங்கும். தாய்வழி உறவுகள் மூலம் உங்களுக்கு லாபம் ஏற்படும். மேலும் தாயாரின் உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். தந்தை வழி சொத்துக்கள் உங்களுக்கு வந்து சேரும் காலமாக இது அமைகிறதுங்க. அதே போல சகோதர சகோதரிகளுக்கிடையே இருந்து வந்த சண்டைகள் அனைத்தும் இந்த குரு வக்ர பெயர்ச்சி காலத்தில் நீங்கும். மனைவி வழி உறவினர்கள் மூலம் உங்களுக்கு சுப செய்தி ஒன்று வந்து சேருங்க. கடந்த காலங்களில் இருந்து வந்த சுபகாரிய தடைகள் அனைத்தும் இந்த குரு வக்ர பெயர்ச்சி காலத்தில் நீங்குங்க. திருமணத்தை எதிர்நோக்கி காத்திருக்கும் நண்பர்களுக்கு இந்த குரு வக்ர பெயர்ச்சி காலத்தில் உங்களுக்கு பிடித்தமான வரன் அமையுங்க. அட்லீஸ்ட் உங்களுக்கு நிச்சயதார்த்தமாவது இந்த குரு வக்ர பெயர்ச்சி காலத்தில் நடக்கும். கவலை வேண்டாங்க. அதே போல என்னதான் பணம் இருந்தாலும் நிம்மதி இல்லையே என்று கடந்த காலங்களில் நீங்கள் ஏங்கிக் கொண்டிருப்பீர்கள். அப்பேற்பட்ட கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வக்ர பெயர்ச்சி காலத்தில் மன அழுத்தங்கள் குறையும், நிம்மதி ஏற்படும், சந்தோஷம் அதிகரிக்கும், தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள். இதன் காரணமாகவே நீங்கள் தொழிலில் வெற்றி பெறுவீர்கள். தனியார் துறையில் வேலை பார்க்கும் நண்பர்களுக்கு தற்போது சம்பளத்துடன் கூடிய பதவி உயர்வு கிடைக்குங்க. அதே போல அடிக்கடி தொழில் விஷயமாக வெளியூர் செல்லும் கும்பராசிக்காரர்களுக்கு தொழிலில் நல்ல வெற்றி ஏற்படுங்க. வீண் அலைச்சலைத்தான் கடந்த காலங்களில் நீங்கள் சந்தித்திருப்பீர்கள். தற்போது வீண் அலைச்சல்கள் எல்லாம் உங்களுக்கு ஆதாயமாக வந்து சேரும் காலமாக இந்த குரு வக்ர பெயர்ச்சி காலங்கள் அமைகிறதுங்க. கடந்த காலங்களில் உங்களை உதாசீனப்படுத்தினவர்கள் எல்லாம் தற்போது உங்களுக்கு மதிப்பு மற்றும் மரியாதையை வழங்குவார்கள். 4ஆம் இடத்தில் குரு பகவான் வக்ரகதியில் இருக்கும்போது புதிதாக இடம் ஒன்றை வாங்குவீர்கள். அவ்வாறு வாங்கும்போது அதனுடைய பத்திரத்தினை ஒரு முறைக்கு இருமுறை சரி பார்த்து வாங்குவதில் உங்களுக்கு நல்லதுங்க. அதே போல தற்போது உங்களுக்கு 2ஆம் இடத்தில் ராகு பகவான் இருப்பதால் கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் வந்து சேருங்க. எனவே கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு மோதல்கள் ஏற்படும் போது உடனுக்குடன் விட்டு கொடுத்து செல்வது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
மாணவர்கள் கல்வியில் சிறப்பாக விளங்குவார்கள். அரியர்ஸ் போன்ற பிரச்சனைகள்லாம் தீர்வுக்கு வருங்க. அதே போல ஐடி துறையில் வேலை பார்க்கும் நண்பர்களுக்கு புதிதாக ஆன்சைட் ஜாப் செல்லும் யோகம் இந்த குரு வக்ர பயிற்சி காலத்தில் அமைகிறதுங்க. அது மட்டுமில்லாமல் ஒரு சில நண்பர்கள் புதிய தொழில்நுட்பங்களை கற்றுக்கொண்டு அதன் மூலம் பணம் வருவாயை ஈட்டும் வாய்ப்பு இந்த குரு வக்ர பயிற்சி காலத்தில் இருக்கிறது. 2இல் ராகு பகவானும் 8இல் கேது பகவானும் இருப்பதால் கடந்த காலங்களில் இருந்த உடல்நலக் கோளாறுகள் அனைத்தும் சீராகி தற்போது உடல்நல ஆரோக்கியத்துடன் இருப்பீர்கள். அது மட்டுமல்லாமல் புதிதாக நபர்கள் அறிமுகமாவார்கள். அவர்கள் மூலம் உங்களுடைய தொழிலுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படுங்க. யாரை பற்றியும் புறம் பேசாதீர்கள். ஏனென்றால் தற்போது உங்களுடைய ஜென்ம ராசியிலேயே சனி பகவான் வக்ரகதியில் இருப்பதால் புறம் பேசுவதன் மூலம் உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படும் வாய்ப்பு இருக்குதுங்க. அதே போல ஏதாவது கோர்ட்டு கேஸ் வழக்குகள் உங்களுக்கு நிலுவையில் இருந்தால் அவை உங்களுக்கு சாதகமான முடிவுகளை பெற்றுத் தருங்க. சீனியர் சிட்டிசன்ஸ் இருந்து வந்த மூட்டு வலி, முதுகு வலி மற்றும் அஜீரண கோளாறுகள் இந்த குரு வக்ர பயிற்சி காலத்தில் சரியாகுங்க. இந்த குரு வக்ர பயிற்சி காலத்தில் உங்களுடைய தெய்வ வழிபாடு மேலோங்கும். எனவே இந்த வக்ர பயிற்சி காலத்தில் உங்கள் இஷ்ட தெய்வத்தை அல்லது குலதெய்வ தெய்வத்தை தவறாமல் வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு நல்லதே நடக்கும். கும்பராசிக்காரர்களின் மகனோ அல்லது மகளுக்கோ புதிதாக வேலை வாய்ப்பு கிடைக்குங்க. நீங்கள் உங்கள் மகனோ அல்லது மகளுக்கோ திருமணம் சார்ந்த முயற்சிகளில் ஈடுபடும் போது அவை வெற்றியை தரும். நல்ல இடத்தில் திருமணம் அமையும். மேலும் மகிழ்ச்சியான வாழ்வினை இந்த குரு வக்ர பயிற்சி காலத்தில் உங்களுடைய மகனோ அல்லது மகளுக்கோ நீங்கள் அமைத்து கொடுப்பீர்கள். உங்கள் பிள்ளைகளுக்கு ஏதேனும் பிரச்சனை இருந்தாலும் கூட அவை நிவர்த்தியாகும் காலம் இது. மேலும் ஒரு சில கும்பராசிக்காரர்கள் தங்களுடைய பழைய வாகனத்தை மாற்றுவீர்கள். அதற்குண்டான கடன் வசதி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. இந்த குரு வக்ர பயிற்சி காலத்தில் உங்களுடைய செல்வம், செல்வாக்கு, மதிப்பு, அந்தஸ்து ஆகியவை சமூகத்தில் உயருங்க. அதை கண்கூடாக நீங்கள் பார்ப்பீர்கள். மேலும் உங்களுக்கு அதிக நற்பலன்கள் கிடைக்க வெள்ளிக்கிழமைகளில் துர்க்கை அம்மனை வழிபட்டு வருவது உங்களுக்கு பல்வேறு சிறப்புகளை பெற்றுத்தருங்க. இதுவரைக்கும் இந்த வீடியோவை முழுமையாக பார்த்த உங்கள் அனைவருக்கும் நன்றி. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மறக்காமல் Astro Tamil 24 சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்போதுதான் எங்களுடைய வீடியோ பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி, வணக்கம்.